நான் ஏதும் பிறப்பு அஞ்சேன் இறப்பு அதனுக்கு என் கடவேன், வானேயும் பொருள் வேண்டேன் மண் ஆள்வான் மதித்தும் இரேன், தேனேயும் மலர்கொன்றை சிவனே எம்பெருமான் எம் மானே உன் அருள் பெறும் நாள் என்று என்றே வருந்துவனே என்பது பாடல் வரிகள். இந்த பாடலை படிக்கும் பொழுதே சுவாமிகள் எவ்வாறு உருகி உருகி இந்த பாடலை எழுதியிருக்கிறார் என்பதை நாம் அறிய முடிகிறது. தேனேயும் மலர்கொன்றை சிவனே எம் பெருமான் எம் மானே உன் அருள் பெருநாள் என்று என்றே வருந்துவனே என்பது அற்புதமான பாடல் வரியாக அமைந்திருக்கிறது. வான் ஏயும் என்று சொன்னால் சொர்க்கலோகம் ஆனாலும் என்று பொருள். தற்பொழுது பாடலுக்குரிய விளக்கத்தை சிந்திப்போம். பிறப்பு என்பதற்காக அஞ்சேன், இறப்புக்கு மட்டும் என்ன சொல்லப் போகிறேன், அதற்கும் அஞ்சுவது கிடையாது. விண்ணுலகம் எனக்கு பதவி அளித்தாலும் மண்ணுலகத்தில் அரசாளும் வாய்ப்பு அருளினாலும் நான் விரும்ப மாட்டேன். தேன் சொரிந்து நிற்கும் கொன்றை மலர் சூடியவரான சிவபெருமான் எம்பெருமான் எனக்கு உரியவராக உள்ளார். உனது அருள் கூடும் நாள் என்று வருமோ என்று எண்ணி காத்திருப்பேன் என்று, அந்த நாள் வருமோ என்று ஏக்கத்துடனே இருப்பேன். எப்பேற்பட்ட ஒரு விளக்கத்தை சுவாமிகள் நமக்கு தரார் பாருங்களேன். பிறப்பதற்கும் அஞ்சுவதில்லை, இறப்பதற்கும் நான் அஞ்சுவதில்லை. விண்ணுலகம் எனக்கு பதவி அளித்தாலும் மண்ணுலகத்தில் அரசாளும் வாய்ப்பு கிடைத்தாலும் நான் அதை விரும்ப மாட்டேன். தேன் சொரிந்து நிற்கும் கொன்றை மலரை சூடியிருக்கக்கூடிய சிவபெருமானே எனக்கு உரியவராக இருக்கின்றார். உனது அருள் கூடும் நாள் என்று வருமோ என்று எண்ணி காத்திருப்பேன் என்று, அந்த நாள் வருமோ என்று ஏக்கத்துடனே இருப்பேன் என்று சுவாமிகள் இந்த பாடல் மூலமாக நமக்கு விளக்குகின்றார். இறைவனுடைய அருள் கிடைக்கும் நாள் எந்த நாள் எனக்கு அருள் கிடைக்குமோ என்று சிவபெருமானை நான் என்று காணக்கூடும், சிவபெருமானுடைய திருவடிகளை கண்டு என்று நான் முற்றி பெற முடியும் என்று அந்த நாள் என்று வருமோ என்று நான் ஏக்கத்துடன் எண்ணிக்கொண்டிருப்பேன் என்று சுவாமிகள் நமக்கு இந்த பாடல் மூலமாக விளக்குகின்றார்.